Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய அதாவது டீ தாங்க. இன்றைக்கி இந்த டீ குடிக்கிறதுனால நம்மளோட தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, அதாவது ஜலதோஷம், இருமல் இது போல் இருக்கிறவங்க இந்த டீ குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே கிளியர் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த டீ வந்து நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கே ரொம்பவே பிடிச்சிருக்கும். இப்போ அந்த டீ வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நான் வந்து ஒரு 300 ml வந்து 300 பால் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா கட்டியாக இருக்கிற பால் வந்து சேர்த்துக்கிட்டுங்க. இப்போ அந்த பாலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலை வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக நான் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த டீ வந்து நம்ம இந்த முறையில் வந்து போட்டோம் அப்படின்னு நமக்கு வந்து குடிக்கும் போதே வாயில் வந்து நல்லா வந்து எச்சி ஊறும். அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட இந்த டீக்கு தேவையான இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சியை வந்து நான் அப்படியே சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி சேர்க்கறதுனால நம்மளோட இரும்பலுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த போல் நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட இருமல் வந்து சட்டுன்னு வந்து கிளியர் ஆகுங்க. இப்போ இந்த இஞ்சியை இடிச்சாச்சு. இது கூட நான் வந்து மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து 2 சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த மிளகு சேர்த்து நம்ம வந்து இந்த டீ வந்து குடிக்கிறதுனால நம்மளோட வாய்ஸ் வந்து ரொம்பவே கிளியர் ஆகுங்க. அதாவது கரகரன்னு இருக்கும், மூக்கடைப்பு ரொம்பவே நமக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா மூக்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு காதெல்லாம் அடைச்சிக்கும். அதை போல் இருக்கிறவங்க இந்த மிளகை வந்து தட்டி நம்ம வந்து டீயோட குடிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக சூப்பராக வந்து குணமாகுங்க. இந்த ஏலக்காய் சேர்க்கறதுனால நம்மளோட டீ வந்து ரொம்பவே மணமாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பாலை வந்து சிம்மில் வச்சிருந்தோம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பொங்கி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பாலை பொங்க விட்டுறாதீங்க கீழே. இப்போ பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பாலை வந்துட்டு நம்ம வந்து அப்படியே வந்து சிம்மில் வச்சு தான் கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இது கூட சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி தாங்க சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி வந்து நம்ம சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட கிருமி நாசியை வந்து போக்கக்கூடிய தன்மை அந்த மஞ்சளுக்கு அதிகமாக இருக்குங்க. அந்த மஞ்சள் தூள் வந்து ஒரு பிஞ்சு வந்து சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சுக்கிட்டே கொதிக்க விடுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா டீ தூள் வந்து சேர்க்குறேன். டீ தூள் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டீ தூள் வந்து நம்ம சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும், டீ குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது அந்த டீ தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுங்க. இந்த பால் வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தான் சேர்த்துருக்கோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து எதுவும் சேர்க்கலை. இப்போ இந்த டீ வந்து நல்லா திக்கான அளவுக்கு வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இது இன்னொரு முறையில் கூட நம்ம வந்து செய்யலாங்க. இதை வந்து நம்ம பாலை மட்டுமே தனியாக கொதிக்க வச்சுட்டு அது தனியாக வந்து நம்ம போட்டிருக்கிற இப்போ சேர்த்தோம் இல்லையா, அந்த பொருள் தனியாக ஒரு கிளாஸில் தண்ணியை எடுத்து கொதிக்க வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி கூட அப்படியே குடிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், வேலையும் முடிஞ்சிடும். ஆனால் நான் வந்து இது போல் வந்து செஞ்சு காமிக்கிறேன் ஒரு அடியை போட்டு.
இப்போ நாம் நசுக்கி வச்சுருந்த அந்த மிளகு, அந்த இஞ்சி, அதாவது ஏலக்காய், இதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது டேஸ்ட்டுக்காக நான் வந்து சுகர் வந்து சேர்க்கல, அதாவது நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக வந்து ஒரு 4-5 புதினா இலை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ புதினா இலை அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும், அதாவது குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புதினா இலை வந்து போட்டு இந்த டீயில் குடித்தோம் அப்படின்னா நல்லா புத்துணர்ச்சியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டீ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா ஏடு திரண்டு வந்திருக்கு. இப்போ இது போல் நம்ம வந்து நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே ஏடு திரண்டு வரும். நமக்கு இந்த மாதிரி ஏடு பிடிக்கிறவங்க, அந்த பாலோட ஏடு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தனியாகவே வந்து பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் டிகேஷனு இந்த பொருளெல்லாம் சேர்த்து கொதிக்க வைங்க. இப்போ நம்மளோட டீ பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வடிகட்டி நம்ம அப்படியே எடுத்து நல்லா சூடாக குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே அந்த கரகரப்பு, மூக்கடைப்பு, இந்த ரொம்ப அந்த அந்த தொல்லை இருக்கிறவங்களுக்கு இந்த டீ குடித்தோம் அப்படின்னா நல்ல தொண்டைக்கு இதமாக இருக்குங்க. அதாவது மழைக்காலம், குளிர்காலம் இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இது போல் டீ வந்து நம்ம வச்சு குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு சீக்கிரமாக வந்து சுலபமாக இந்த இது வந்து சரியாகக்கூடிய தன்மை வந்து அதிகமாக அந்த டீயில் வந்து இருக்குதுங்க. மறக்காமல் பால் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பில் வந்து நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்களேன். இதோட டேஸ்ட்டு மட்டும் இல்லை, இது வந்து குடித்த உடனே நம்மளோட அந்த மூக்கடைப்பு, தொண்டை கிளியர் ஆகிறது நல்லாவே வந்து உணர முடியும். குழந்தைங்களுக்கு வந்து இப்போவே கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலத்துக்கு மழை காலத்துக்கு ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு டீன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சூடாக நல்லா கத கதன்னு குடித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாகவும் இருக்குது. இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அன்றாட யூஸ் பண்ணுற பொருள் மட்டுமே தான் சேர்த்துருக்கேன். எல்லாருக்குமே இந்த பொருள் வந்து வீட்டில் கண்டிப்பாக வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் டீ போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உங்களோட சளி, இருமல், ஜலதோஷம் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்பவே ஈஸியாக கிளியர் ஆகிடும். இப்போ இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, இதோட ஃப்ளேவரு, இதோட எந்த அளவுக்கு இந்த டேஸ்ட் இருக்குன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீயை வந்து நான் மட்டுமே குடிக்க போகிறதில்ல, என்னோடய குழந்தைங்க, என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே வந்து நான் ஊற்றி கொடுக்க போகிறேன். அவங்களும் வந்து அப்போலேருந்து நான் கொடுத்து பழகியிருக்கேன், நல்லாவே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துங்க மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டீ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போவே இது போலவே நீங்கள் வந்து கொடுத்து ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த டீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு, இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இந்த டீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.